வாழ்க தமிழ், வளர்க சைவ மதம். வேளீர் மக்கள் கட்சி தலைவர் பாலசுப்ரமணியம். இந்த காணொலி எதுக்குன்னா, வன்னியர் சங்க தலைவராக இருக்கிற ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயாவுக்கு இந்த காணொலி. ஒரு இரு தினங்களுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ்ஸில் ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருப்பாரு போல், 10,000 பேர் கூட இல்லாத ஒரு சமுதாயத்தில் ஒரு முதல்வராக இருக்காருன்ட்டு. என்ன கணக்கில் ஐயா அப்படி கொடுக்குறாருன்னு எனக்கு தெரியல. அவங்க இசை வேளாளராக இருந்தாலும் அவங்க சம்மந்தம் பண்ணிருக்கிறது பூரா முதலியார் சமுதாயம் வெள்ளாளர் சமுதாயத்தோடு நெருங்கிய தொடர்புல இருக்காங்க. வெள்ளாளர் சமுதாயத்தோடு நெருங்கிய தொடர்புல இருக்காங்க. இந்த ஆட்சியில் இருக்கும் அனைத்து இதுவும் பார்க்குறது ஒரு வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க இருக்கிறப்ப நீங்கள் வந்து அசால்ட்டாக நீங்கள் வந்து ஒரு 10,000 பேர் இருக்கும்ட்டு ஒரு இது பதிவை போட்டு விடுறீங்க. நீங்கள் ஒரு சங்க தலைவராக இருந்துட்டு இப்படி ஒரு கருத்தை போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் 1000 பேர் யோசிச்சிருக்கணும். நீங்கள் பார்க்காத போராட்டங்கள் கிடையாது, நிறையா இருக்கீங்க, நிறைய பார்த்துருக்கீங்க. நாங்கள் காணொலி போடுற அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ ஒரு பதிவு போடுற அளவுக்கு நீங்கள் எதுவும் நடந்திருக்கீங்க. ஏன் ரொம்ப இது வந்து தலைக்குறைவான செயல். ஒரு சமுதாயத்தை வந்து 10,000 பேர் தான் இருக்கீங்க, 10,000 பேர் இருந்தால் முதல்வர் ஆகக்கூடாதா? 10,000 பேர் இருக்கிறவங்க முதல்வர் ஆகக்கூடாதா? சமுதாயத்தில் எந்த சமுதாயம் முதல்வர் ஆகலாம். இதில் ஒரு தெரிஞ்சுக்கோங்க, திராவிட கட்சியை வந்து துவக்கி வச்சது நடேசன் முதலியார், வெள்ளாளர் சமுதாயத்துக்கு பார்த்தியப்பட்ட கட்சி. ஓகேங்களா? ஏன் இது எல்லாத்துக்கும் சமுதாயத்துக்கு இருக்கு. அதனால நீங்கள் 10,000 பேர் தான் வச்சிருக்கீங்க, 10,000 பேருக்கு நீங்கள் எப்படி முதல்வராக இருக்கலாம்னு நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய செயல். இதை நான் வன்னியர் சங்கத்துக்கு ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவரை நான் கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கண்டன பதிவு இது இவ்வளோ கண்டனம் தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலையில நீங்கள் இருக்கீங்கன்னா, நீங்கள் மட்டும் வன்னியர் கிடையாது, திமுகலையும் வன்னியர் இருக்காங்க. திமுகவில் பொதுச் செயலாளர் இது வரைக்கும் வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருந்திருக்காங்க. இப்போதான் முத முத உங்களுக்கு கொடுத்துருக்கோம், வன்னியர் சமுதாயத்துக்கு பொதுச்செயலாளர் கொடுத்துருக்கோம். அப்போ நீங்கள் எவ்வளோ பேணி காக்க வேண்டிய சூழ்நிலை, அதை காக்காம நீங்கள் அவரை குறை சொல்கிறீங்க. பொதுச்செயலாளர் துரைமுருகன் ஐயாவுக்கு தெரியாத ஒரு இது தெரிய போகுது. அவர் அரசியல் லெஜண்ட்டு, அவர் வன்னியர் இல்லையா? MRK Panneerselvam அமைச்சர் வன்னியர் இல்லையா? எத்தனை மாவட்ட செயலாளர் வன்னியரை காட்ட, அவங்கெல்லாம் வன்னியர் இல்லையா? என்னங்க நீங்க என்னமோ வன்னியர் 10,000 பேர் உள்ள சமுதாயம் தான் நீங்க எப்படி அசால்ட்டா பேசுறீங்க இல்லையா? நீங்க நினைச்சீங்கன்னா சமுதாயத்தை பத்தி நீங்க பேசி இப்படி இது பண்ணக்கூடாது. பாமகன்றது ஒரு பொதுவான கட்சின்றீங்க, எல்லா சமுதாயத்துக்கும் சொந்தமான கட்சின்றீங்க. அப்புறம் ஜாதி அரசியல் திருப்பி போய் பேசுறீங்க. எதுக்கு ஜாதி அரசியல் பேசுறீங்க? ஜாதி அரசியல் பேசாம நீங்க போய் ஓட்டு கேட்டிருக்கணும். உங்க சமுதாயத்துக்கு போராடுறதுக்கு அப்ப மாட்டு சமூகத்தை பூரா பயன்படுத்திக்கிறீங்களா?
ஆ? ஓட்டுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்களா ஐயா? அதாவது வந்து 10,000 பேர் இருக்கிறவங்க முதல்வர் ஆகிட்டு போகிறாங்க, என்னமோ ஆகிட்டு போகிறாங்க. நீங்கள் முதல்வர் ஆகணும்னா முதல்வர் ஆகிறதுக்கு உங்கள் கோரிக்கையை வைங்க, மக்களுக்கு நல்லது செய்வோம்ன்றங்க, இது மாதிரி பேசுங்க. அதை விட்டு 10,000 பேர் சமுதாயம் சொல்கிறீங்க. இப்போ வன்னியர் மட்டும் ஓட்டு போடுங்க போதும், எங்களுக்கு மித்த சமுதாயம் ஓட்டு போட வேணாம்னு சொல்லிடுங்க. அது சொல்லாதீங்க. ஏன் இப்படி பேசுகிறீங்க? ஆ? இது போக எத்தனை அமைச்சர் இத்தனை மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்கோம். இப்போ எங்கள் சமுதாயம் வெள்ளாள சமுதாயத்துக்கு இருந்தது பொதுச் செயலாளர் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்னா நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி நீங்கள் மேலே போகிறதுக்கு பாருங்கள். அதை விட்டு விட்டு ஓட்டு வேணுமா ஓட்டை கேளுங்க. அதை விட்டு இந்த சமுதாயம் அந்த சமுதாயம் நீங்கள் பேசுகிறத விட்டுருங்க ஐயா. ஆமாம், இது அன்பான வேண்டுகோள். தயவுசெய்து இனிமேல் ஜாதியை சொல்லி இத்தனை ஆயிரம் பேர் தான் இருக்காங்க அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் இல்லை சங்கம் வன்னியர் சங்கம் நிற்கிதுன்னு சொல்லி கேளுங்க, ஓட்டு கேளுங்க. நீங்கள் அப்போ வந்து என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் பொதுவான கட்சி, அனைத்து சமூகத்துக்கும் நாங்கள் பாடுபடுறவங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ எதுக்கு இது கேட்கக்கூடாதுல்ல? அதனால் இந்த இதை விட்டுட்டு விக்கிரவாண்டியில் எங்களை வன்னியர் மட்டும் ஓட்டு போடணும், வன்னியர் மட்டும் ஓட்டு போட சொல்லுங்க. ஏன் எல்லா சமுதாயத்துக்கும் ஓட்டு கேட்குறீங்க? எல்லா சமுதாயம் அது திராவிட கட்சி வந்து எல்லா சமுதாயம் எல்லா மதம் எல்லாத்தையும் கடந்து அதில் இருக்குது. அவங்கவுங்க கோரிக்கையை அவங்கவுங்க கேட்குறக்காகத்தான் இந்த கட்சி இருக்குது. அதனால் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு அமைச்சரை வேணும், மாவட்ட செயலர் வேணும் மட்டும் கேளுங்க. அதை விட்டு இந்த கட்சியில் எத்தனை இவர் முதல்வராக இருக்காரு, இவர் ஏன் இப்படி பண்ணுறாரு, அந்த வார்த்தைகளை தயவுசெய்து விட்டுருங்க. ஆமாங்கய்யா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்போம். நன்றி, வணக்கம்.